சுமித்திரை. தேரோட்டித் திசை வென்ற மன்னனுக்கு தேவியராய்ச் சிறந்தவர்கள் மூவருள்ளே சீரோடு திகழ்கின்ற இளையவள் நான். சுமித்திரை என்றெனைச் சொல்வார். நீண்ட காலம் பேர் உரைக்க மகவின்றி ஏங்கி பின்னர் பெரு யாகம் செய்து அந்த பிண்டம் உண்டு சீருடைய மக்களை யாம் பெற்றோம். அந்த செல்வங்கள் பெற்றதனால் பெற்றோரானோம். பிண்டத்தை பங்கிடுங்கால் மிஞ்சிப்போன பங்கினை நான் மறுமுறையும் பெற்றதாலே அன்புமிகு மைந்தர் எனக்கு இருவரானார். அருமை மிகும் இலக்குவனும் சத்துருக்கனுமாம். அண்டத்தை வெல்லுகின்ற ஆற்றலோடும் அறிவு நலம் சிறந்தவர் என் அருமை மக்கள். என் அளவில் ராமன் என்ன, பரதன் என்ன, எல்லோரும் என் கண்ணின் மணிகளேதாம். ராமனுக்கு நிழல் ஒன்றை சுமந்து பெற்றேன். இணைபெரியா நிழல் கூட இரவு நேரம் விராவி உடன் இருக்காமல் மறையும். ஆனால் விழி இமையில் உயிரை வைத்தே அண்ணனுக்காய் இராப்பகலென்று எப்பொழுதும் இமைத்தலின்றி என் தொண்டு செய்தானே தம்பி, அந்த விராவு புகழ் இலக்குவனை நான் தான் பெற்றேன். வள்ளல் அவன் தொண்டுக்கே அவனை விட்டேன். தனைப் பெற்ற வயிர் என்றும் எண்ணிடாமல் தகர்த்தானே தன் தாயைப் பரதன். அங்கே எனைக் கூற வரும்போதே இனிமை கூட்டி இதயத்தில் கலந்துரைப்பான் என்றால் அன்பில் நனைந்திருக்கும் என்னை அவன் உணர்ந்ததால்தான். நாடாண்ட பெருமன்னன் இளையாளாக என என்றும் நான் கருதி மிதந்ததில்லை. இதயத்தில் சிறு தவறும் நுழைந்ததில்லை. காகுத்தன் காட்டுக்குப் பயணமானான். கட்டியவள் பின் தொடர்ந்தாள். அவர்களோடு ஏகுதற்கே புறப்பட்டான் இலக்குவன் தான். இனிமையுடன் அருகழைத்தே காடு நோக்கி போகுங்கால், நீ ராமன் தம்பியில்லை, பணியாள் என்று எண்ணிக்கொள், ஏவல் செய்வாய், ஆகு மட்டும் தொண்டு செய்வாய், தீமை ஏதும் ஆகி வந்தால் நீ மடிவாய் முன்னே என்றேன்.
தொண்டுக்காய் இரு பிள்ளை பெற்றுத் தந்த தூய மணி வயிறு இதுதான். இராம வள்ளல் தொண்டுக்கே இலக்குவனை பணித்தேன். உள்ளம் தூயவராம் பரதனுக்கு பக்கம் நின்றே என்றைக்கும் தொண்டு செய்ய சத்துருக்கனை ஏவிவிட்டேன். நான் பெற்ற இரண்டு பேரும் என்றைக்கும் என் அருகில் இருந்ததில்லை, என்றைக்கும் இருவரையும் பிரிந்ததில்லை. வேறு இளமை கனவுகள் இனிய உணர்வுகள் என் மனம் கொண்டதில்லை. எங்கும் வளமை நிறைந்துமே வழிந்து சொறியெனும் வாரிட நினைத்ததில்லை. ராமனை வேறென இலக்குவன் வேறென இதயமே கண்டதில்லை. அந்த ராமனை நிழல் என இலக்குவன் தொடர்ந்திட என்றுமே மறுத்ததில்லை. ஆசைகள் உணர்ச்சிகள் சூழ்ச்சிகள் என்னும் அவ்வலைப்பட்டதில்லை. பொங்கும் நேச நினைப்பினை நெருப்பினில் வாட்டியே நிறுத்துப் பார்த்ததில்லை. ராமனின் பின்வனம் இலக்குவன் ஏகவே ஏவினேன் மகிழ்ச்சியுடன். அந்த ராமனுக்காக நீ இறந்திடுவாயென இயம்பினேன் நெகிழ்ச்சியுடன். பரதனுக்கொருவனை தொண்டனாய் ஆக்கியே பணி செய்ய பணித்து விட்டேன். அந்த வரதனுக்கொருவனாய் பரதனுக்கொருவனாய் மகன்களை தந்து விட்டேன். 10 திசையிலும் வெற்றி செலுத்தினோன் பத்தினியாயிருந்தும் எந்தன் சித்தம் எவ்வித பித்த மயக்கிலும் சிக்கலை தந்ததில்லை. ஆசையுடன் வரும் நேசன் நினைப்பினை அலைக்கழித்திட்டதில்லை. எந்த மோச நினைப்பும் என் மாசில் நெஞ்சினில் முளைத்திட விட்டதில்லை. சின்னவள் நான் ஒரு வண்ணக் கனவினில் திளைக்கும் வயதினள்தான். ஆனால் என்னவோ என் உளம் சின்ன நினைப்பினை என்றுமே கொண்டதில்லை. இளமை உணர்ச்சிகள் இனிமை கிளர்ச்சிகள் எழுகிற இளையவள்தான். ஆனால் இளமை கிளர்ச்சிகள் என்னுள் நெருப்பினில் எரிபடும் சருகனவே. இளமை கிளர்ச்சிகள் என் உள நெருப்பினில் எரிபடும் சருகனவே. எங்குளன் ராமனே அங்குளேன் நான் என்று இயங்கிய இலக்குவனும் என்றும் பங்கமில்லாத அப்பரதனின் தொண்டனாம் சத்துருக்கனும் மகன்கள். கடமை பொறுப்பெனும் நெருப்பின் நாக்கினில் கருகிடும் என் இளமை. எந்தன் உடைமை கற்பன ஓங்கி அறைகுவன் உயர்ந்திடும் என் பெருமை.
இளமை முறுக்கினில் எதை எதை யோசையும் என் அரும் இளையவர்கள், உங்கள் இளமை நிலைத்திடா, இன் புகழ் நிலைத்திடும் என்பதை உளம் வையுங்கள். அன்பெனில் அன்புதான், அதில் ஒரு கலப்படம் அணுவும் கலக்காதீர். தூய அன்பெனில் தெய்வமே அருள்மழை பொழிந்திடும், அதனை மறக்காதீர்.